வணக்கம் நண்பர்களே, வாங்க ஆனியன் பக்கோடா செஞ்சோம் இல்லைங்க, அதுக்கு வந்து ஃபுல் வீடியோ இது. நம்ம அடுப்பில் தான் செய்கிறோம், அதனால் விறகு மட்டை இதெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை தோல் வெளிச்சுக்கிறாங்க. நல்லா இருக்குங்களா இந்த வியூ? அதுக்கப்புறம் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறாங்க. தண்ணியில் நல்லா வெங்காயத்தை கழுவிடணும், அப்போ தான் மண்ணெல்லாம் போகும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து நம்ம நறுக்கிக்கணும் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஆனியன் பக்கோடா போடுறதுக்கு. அது தனித்தனியாக நல்லா உதுத்து விட்டுட்டாங்க. அப்புறம் பஜ்ஜி மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி தண்ணி விட்டு நல்லா கெட்டிப்படாமல் கலக்கிக்கிறாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக இது பண்ணால் தான் அந்த எண்ணெய் ரொம்ப குடிக்காது. அப்புறம் அதிலே வெங்காயத்தை நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் விறகு, அப்புறம் அந்த மட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், எங்கள் அம்மா ஒரு ஸ்டண்டு வேலை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய திறமைசாலின்னு பாருங்கள். கால்லையே விறகை உடைக்கிறாங்களா, அது பெரிய விறகுலாம் இல்லை, சும்மா அந்த சுள்ளிங்காட்டி சீக்கிரம் உடச்சிட்டாங்க. பார்த்துங்க, வியூ அழகாக இருக்கா? நல்லாயிருக்கு. கிளைமேட்டும் இது ஆக்சுவலாக 12 மணி என்னமோ தான், ஆனால் மோடமாக இருந்தது. நல்லாயிருக்கு, கிளைமேட் நல்லாயிருக்கு. அப்புறம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கொண்டு வந்த மட்டை விறகு எல்லாத்தையும் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அப்புறம் பாத்திரத்தை வச்சுட்டு பாருங்கள், கிளைமேட் இப்படி சூப்பராக இருக்குது. எண்ணெயை விட்டுட்டாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கலக்கி வச்சுருந்த பஜ்ஜி மாவில் வெங்காயம் போட்டு கலக்கி வச்சுருந்ததை அப்படியே எண்ணெய் கொதிச்சோடனே எண்ணெயில் போடுறாங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக கொஞ்சம் உதுத்து விட்ட மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் ஒட்டாமல் கிடைக்கும். நல்லா வேகட்டும். அப்பப்போ லைட்டாக திருப்பி விட்றாங்க, அப்போ தான் உங்களுக்கு கீழே அந்த அடி பிடிக்காது இல்லைங்க. அதனால் வெந்தோடனே எடுத்துடலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. எல்லாத்தையும் மாற்றியாச்சு. மாற்றினதுக்கப்புறம் நம்ம இலை வச்சு பிளேட்டிங் பண்ணியாச்சு. அழகாக இருக்கா? இடையில பக்கோடா என்ன பாருங்கள், அதிகமாக குடிக்கவே இல்லை, கரெக்டாக தண்ணி இது பண்ணோன்னே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, ஆனியன் பக்கோடா சாப்பிட்லாம். சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ், இந்த வீடியோ நல்லாயிருக்கா சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.